அதே தக்காளி எதுக்கு சேர்ந்தா பூனே சோதி இருபது ரூபாய் வீட்டுல இருந்தா இன்னைக்கு சென்னைக்குள்ளே தக்காளி வர்க் செஞ்சு கொடுமா தோசைக்கு இது சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கறேன் தக்காளி செஞ்சு இப்ப தக்காளி செய்யப்பட வேற ஒண்ணு செய்யலே அப்ப நிறைய பேர் வந்து சொந்த வீட்டை விட்டு வெளி எல்லாம் போய் வேலைக்கு போவீங்க அப்ப வந்து உங்க அம்மாட்டோ காமிச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க ஆமா கேட்கலாம் கேட்கறான் தப்பு இல்ல

தக்காளி பாருங்க இந்த தக்காளியில இப்போ வந்து நூறுரூவாய்க்கு விற்கும் இது வந்து நான் ஃபர்ஸ்ட் வாங்கினேன் ஃபஸ்ட்டு இந்த தக்காளி வந்து எவ்வளோ வாங்க முப்பது ரூபாய்க்கு எவ்வளவு தான் வாங்க அவ்வளவு தான் வாங்க இந்த தக்காளி தக்காளி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது இப்போ இந்த தக்காளி ஒரு கிலோ தக்காளி இருக்குது வச்சு வந்து இப்போ நம்ம ஊருகா செய்ய போகிறேன் ஒரு கிலோ தக்காளியில ஊருகா செய்யறது எப்படி எப்படி ஒரு கிலோ எடுத்து பூண்டு வந்து ரெண்டு பெரிய கட்டி பூண்டா உளிச்சு வச்சிருக்கி வரமிளகா வந்து ஒரு இருபது வரமிளக நம்ம எடுத்து புளி ஒரு சின்ன ஒரு எண்ணிக்கை சேசி புளி எடுத்து வாஸ்துக்கு தேவையானது பெருங்காயம் வாஸ்துக்கா பெருங்காயம் போடுவாங்க எல்லாத்துக்கும் போடுவோம் எல்லாத்துக்கும் நான் இதுக்கு மேல நாள் காத்து கீழ நாள் காத்து சும்மா பூ மாதிரி பிரியும் அதச்சுல பெருங்காயம் அப்புறம் கருவுப்பு தலை வேணும் அதெல்லாம் ஒவ்வொரு குழந்தை மெயின் உப்பு வேணும் எல்லாம் வச்சு

நம்ம கச்சாயம் அப்புறமேட்டு அரிசி முறுக்கு ஒரு பாக்கேன் முறுக்கு வாங்கிட்டு ஒரு ரூபாய் அந்த அக்கா ஒரு இருபத்தி ஏழு இப்ப வந்து இதுதான் ஆபீஸ்ல கேப்பாங்க வாங்கிட்டு போறாங்க இதெல்லாம் நான் தான் வாங்கிட்டு வந்தேன் பேண்டி போறது எல்லாமே பண்ணி போறேன் அதனால அவங்க வந்து செஞ்சு போறேன் ஸ்வீட் தெரியல அந்த ஸ்வீட் இது டெஸ்ட் வந்து உனக்கு டெஸ்ட் பண்ணியே ஆகணும் இன்னைக்கு அம்மாவுக்காகவும் சரி அப்பாவுக்காகவும் சரி தான் அதுல என்னென்ன இருக்குன்னு இதுதான் வந்து இந்த குளுக்கோஸ் மீட்டர் 50 லான்செட்டும் அப்புறம் டெஸ்டிங் ஸ்ட்ரிப்புமே கொடுத்திருக்காங்க இது வந்து அட்ஜஸ்டபுள் லான்ச்சிங் டிவைஸு தான் நீடில் வந்து உள்ளே இறங்கும் நம்ம கைக்குள்ள அப்புறம் இது கூடவே வந்து அந்த குளுக்கோமீட்டருக்கு தேவையான பேட்டரியுமே கொடுத்துட்டாங்க அப்பா வந்து களத்தில் இறங்கிட்டாரு ஆன் பண்ணதுமே வந்து எஸ் பட்டன் அண்ட் எம் பட்டன் இருக்கும் அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து டேட்டு டைமு அப்புறம் கிளாக் எல்லாமே செட் பண்ணிக்கலாம் தென் இந்த பிளட் குளுக்கோ டெஸ்ட்டு இப்போ வந்து எப்படி பண்ணணும் பண்ணனும் ஏரோ மார்க் இருக்கும் அந்த மார்க்கை பார்த்து அப்படி இன்செர்ட் பண்ணோம்னா அதில் ஒரு கோடு வரும் ரெண்டு தான் நமக்கு வந்த கோடு அது மிஷின்லேயும் அதுலேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த நீடில் வந்து இன்செர்ட் பண்ணி மேலே இருக்கிற கேப்பை கட்டிவிட்டு அப்புறம் என்ன அதை லான்ச் பண்ண வேண்டியதான் கையில் ஃபஸ்ட்டு வந்து அப்பாவுக்கு தான் டெஸ்ட் பண்ணோம் அப்பாவுக்கு வந்து உண்மையாலுமே நம்ப முடியல சுகர் எச்சாக இருக்குன்னு தான் நினச்சோம் ஆனால் அப்பாவுக்கு வந்து லோ சுகர் இருக்குது அப்பாவாலேயே நம்ப முடியல நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்ததுனால இந்த டெஸ்ட் இருக்குது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எடுக்கணும் அம்மாவுக்கு எடுத்து பார்த்தோம் அம்மாவுக்குமே வந்து லோ சுகரில் தான் இருக்கு இந்த மிஷினோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா ஏழு நாள் பதினாலு நாள் இருபத்தொரு நாள் இருபத்தெட்டு நாள்னு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்த்து ஆவரேஜ் பார்த்துக்கலாம் மறக்காம டெஸ்ட் முடிச்சோடனே அந்த ஊசியும் ஸ்டெப்பும் டிஸ்போஸ் பண்ணிடுங்க ஸோ இந்த அகாரோடைய குளுக்கோமீட்டர் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பையன் நீங்கள் கொடுக்குறேன் ஸோ மறக்காம ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில் இந்த மாதிரி பேரண்ட்ஸுக்குலாம் அடிக்கடி நம்ம சுகர் பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது ஸோ வாங்க போய் சமையல் பார்க்கலாம்

மழையில வந்து அந்த வீடு கட்டுறாங்க பாத்தியா அப்ப வந்து மரத்தை வெட்டி வெட்டி வீடு கட்டிடுறோம் அது மண்ணு வந்து அந்த வேர் வந்து செத்து போய் மழை பெய்யும் போது அந்த மண்ணு லூஸ் ஆகும் மண்ணு லூஸ் ஆகும் போது அப்படி சரிஞ்சு வந்துருது இதுவே மரம் உயிரோட பெரிய நிறைய மரம் இருந்துச்சுன்னா வச்சுக்கவே அந்த வேர் வந்து மண்ணெல்லாம் புடிச்சுக்கும் மண் சரி வராம இருக்க மரம் நிறைய வளர்த்தனும் மழையே மழை நெடுவோம் மழையை வரவேற்போம்

இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க ஆக்சுவலா வந்து ஊர்காய் வந்து வினிகர் ஊத்துவாங்க மேக்ஸिमम வினிகருக்கு பதிலா இப்ப நம்ம புளி போடுறோம் ரெண்டுமே கெட்டு போகாம இருக்கிறதுக்கு தான் நான் போடுறேன் ஆமா இருக்கே ஏன் இதுல நம்ம எப்பமே இருக்கே ஏன் இந்த லெவல் ஒண்ணாகாது நம்ம புளியே போட்டுக்கலாம் புளி சூடு போடவே போதும் அதுக்கிட்ட மோட காலம் கெட்டு போவதே இருந்தா நம்ம கொஞ்சம் புளி போடணும் அப்பதான் நல்லா இருக்கும் இல்லைன்னா கொஞ்சம் வாசடிச்சுரும் தக்காளி வந்து நல்லா வணங்கணும் நல்லா வணங்க விட்டு நம்ம ஆறு விட்டு மாட்டி அரைக்கணும் நல்லா வணங்கி கூட உங்ககிட்ட காத்துக்கிறேன் கொஞ்சம் இல்லை கொஞ்சம் உப்பு போடணும்னா கூட கொஞ்சம் வெந்துக்கும் அத கொஞ்சம் உப்பு போடுறேன் சீக்கிரம் வேக இருக்கும் சாய்ங்களா தேவையான தேவையான உப்பு போட்டுக்கலாம் பத்துல கூட போட்டுக்கலாம் இப்ப தக்காளி இது போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வேகும் கலர் கொஞ்சம் வர தூ போ கலர்

இது ஐம்பது மில்லிக்கு மேலே நூறு மில்லி மில்லியடைய ஊத்திருக்கிறேன் நல்லா ஒரு சென்னைக்கு ஒரு ரெண்டு தக்காளிக்கு நூறு மில்லி மில்லியா ஊற்றிருக்கேன் கடல பருப்பு ஒத்த மறுப்பு போடாதீங்க வெறும் கடுவு மட்டும் வெறும் கடுவை போடுங்க வெறும் கடுவுதான் கடுவு இதை வந்து வெறும் கருவாங்க நல்லா புரியும் ஒரு ஸ்பூனு கடுகு மட்டும் போடுது நல்லா நல்லா சொல்லி கருவுக்குள்ள வந்து நல்லா கொஞ்சம் நிறைய போடல நல்லா இருக்கும் நல்லா

அளவே பேக்கிங் ரெடி எண்ணெய் நல்லா ஊத்தி கொஞ்சம் சூடு பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சிடுது சூடா தெரிஞ்சுக்கிற மாதிரி ரெடி அம்மா பேக் பண்ணிடலாம் இது காசுக்கு வேணமா அルメ அந்த வணக்கம் காலை வணக்கம் இன்னைக்கு இமேஜ் மே சமீர் நீனமுல் வந்து அவர்க்கா கலம்ப டாங்க வெக்கனேன் அவர்க்கயா நான் ட அவர்க்கா பூரி ஊரே தருவே அது அவர்க்கா கலம்ப பண்ணா கலம்பமா இல்ல ம் கலம்பச் பண்ணா பிரேக்ச் பண்ணா ரெண்டு பூரி

கொஞ்சோ தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு இது நல்லா கலர் விட்டு தண்ணி காய் தண்ணி தண்ணிக்கு மூடி விட்டோம்னா விழுந்துடுவோம் நம்ம பெரியதுக்கு தேங்காய் வேணால் கொஞ்சம் தேங்காய் பட்டை கரம் வச்சு அரைச்சி ஊற்றி அப்படியே கோம வச்சுக்கலாம் வேண்டாம்னால அப்படியே வேவிச்சு வச்சு சாப்பிட்டுக்குவோம் நீங்கள் என்ன பண்ண போற அதுதான் என்ன பண்ணுது ரசம் இருக்குது ஊறுகாய் இருக்குது இது அப்படியே வச்சிடலாமா இது மோர் வேணா உங்கள் பிள்ளைங்க ஒரு பாயிட்டு மோர் வாங்கி வச்சுட்டா போதும் ஏன்னா உடம்பு கட்டத்துக்கு சோறு கொஞ்சமாக தான் சாப்பிடும்